வணக்கம் நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நேற்று நைட்டு ஒரு 8லேருந்து 9 மணிக்குள்ளங்க வானத்தில் நம்ம வந்து விண்வெளி கோள் பார்த்தோங்க நாங்கள். அதை நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பாருங்கன்னா உங்களுக்காண்டி நான் கொஞ்சம் படம் பிடிச்சிட்டு வந்திருக்கேன். அதை நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். பாருங்கள், நல்லா இருந்தது. விண்வெளி கோள் இருக்கும் இல்லைங்க. இப்போ வந்து புதன், வெள்ளி, சனி, பூமி, செவ்வாய், வியாழன், யூட்ரஸ், நெப்டியூன் அப்படியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் என்ன கோள்னு பேர் தெரிலங்க. ஆனால் அந்த கோள்லாம் இருக்குதுல்ல, அதில் இந்த கோளோட பேர் என்னதுன்னெலாம் எனக்கு தெரியல. ஆனால் சனி வந்து ஒரு அந்த ரிங் மாதிரி ஒரு வளையத்துக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே தெரியுது பாருங்களேன். அதனால் இது சனி கோளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே தான் இருக்கும்ல. நீங்கள்லாம் யார் யார் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? நான் இது தாங்க ஃபஸ்ட்டு டைம் நான் இதாங்க பார்த்தேன். செம்மையாக இந்த சூப்பராக இருந்ததுங்க. அதான் சரி உடனே வீடியோ எடுத்து எனக்கு அடுத்தடுத்த கோளுங்க எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 6 கோள் கிட்ட பார்த்தாச்சு. அடுத்தடுத்து தெரிய தெரிய நான் உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேங்க. சூப்பராக இருக்குல்ல. சும்மா தான் தற்செயலாக மாடிக்கு போனால் இப்படி இருந்ததாக டக்குன்னு எடுத்தோம். அங்கே பாருங்களேன், இது நட்சத்திரம் மாதிரி மின்னி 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 வருது. ஆனால் ரவுண்டு ரவுண்ட் அடிக்குதுங்க, ஒரு இடத்துல இல்லை, அப்படியே ஒரு ரவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது, சட்டு சட்டு சட்டுன்னு. சூப்பராக இருக்குல்ல. நல்லா கரும் மேகத்தில் அந்த கோல்லாம் பார்க்க ஐயோ செமையாக இருக்குது. படிக்கும் போது நம்ம சும்மா மேப்பில் பார்த்தது தான், நேர்லலாம் பார்த்ததே இல்லைங்க. நம்ம ஸ்கூல் புக்கு இப்படி பார்த்தது தான். இதாங்க ஃபஸ்ட்டு எனக்கு செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது, செம்ம ஜாலி. பாருங்கள், நீங்கள் பாருங்கள், எத்தனை பேர் பார்த்து இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நேற்று யார் யார் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். அதாவது 23/1/2025 நேற்று நாங்கள் பார்த்தோங்க. சூப்பராக இருந்தது. நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பாருங்கள். உங்களுக்கும் அது தெரியுதா? அது சனிக்கோள் மாதிரி தெரியுதா என்னென்னு சொல்லுங்கள். ஆனால் ஒரே ரவுண்டு தாங்க. Okay, bye.